கீழ்ப்பகுதி மட்டும்தான் இருக்கும். அதுக்கு மேல ஒவ்வொன்றும் தொண்ணூத்தாறு அடியும் வருஷா வருஷம் அரச உதவியோடு மூங்கில் பெறப்பட்டு கட்டப்படும். தைப்பூசத்து கொடியேறினதுக்கு அப்புறம் இவங்க போய் மூங்கில் வாங்கிட்டு வந்து கட்டுவாங்க. இது பழைய தேர், அது தீ விபத்திலே எரிந்துபட்டு போக புதிதாக இருக்கக்கூடிய தேரை பக்கத்துல பாக்குறீங்க. அதுல கட்டுறதுக்குன்னு இவ்வளவு விஷயங்கள். சக்கரங்கள் ஒன்னொன்னும் ஒன்பது அடி அகலம், அச்சு சக்கரத்துக்கான அச்சு ஒன்னொன்னும் இரண்டரை அடி நீளமாக இருக்கக்கூடியது. இப்படி ஒவ்வொன்றும் அதற்கான அளவுகளோடு நமக்கு மராட்டியர்கள் காலத்திலேருந்து கணக்கு கிடைக்குது. முப்பது அடியில தேர், அதற்கு மேல கட்டப்படுவது அந்த மூங்கிலை கொண்டு கட்டப்படுவது ஒரு நாற்பத்தி எட்டு அடி, அதற்கு மேல சிகரம் பனிரெண்டு அடின்னு இப்படி தொண்ணூத்தாறு அடி உயரத்திலே அந்த தேர் இருக்கும். தொண்ணூத்தாறு என்பது சைவ சமயத்தில் சித்தாந்தத்திலே தத்துவங்களை குறிப்பது. உலகினுடைய எல்லா தத்துவங்களையும் சேர்த்தால் தொண்ணூத்தாறு தத்துவம். இது எல்லாத்துக்கும் மேம்பட்டு இருப்பது இறைவன். அதனால இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்களுக்கும் மேலானவராக இவர் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். இந்த தொண்ணூத்தாறு தத்துவத்துக்கு மேலதான் நடராஜ பெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடுறாருன்னு சொல்லப்படுது. விளையாட்டா சொல்லுவோம், சிதம்பரத்துக்கும் திருவாரூருக்கும் இருக்கிற சண்டையில தொண்ணூத்தாறு அடி உயர கழிக்கோல் மேல ஏறி நின்று ஆடக்கூடிய அளவுல கூத்தாடியா இருந்தாலும் பிரச்சனைன்னு வந்தா இறங்கி பூமிக்கு தான் வரணும்னு சொல்லுவோம். நான் நடராஜ பெருமான் அவ்வளவு பெரிய ராஜாவா சபாபதியா ஆடினாலும் அங்க பிரச்சனை வரும்போதெல்லாம் பூமி ஸ்தலமா பிருத்வி தலமா இருக்கிற திருவாரூர் கோடி வந்துடுறார். அதுக்காக வேடிக்கையாக சொல்வது. இப்படி தொண்ணூத்தாறு அடி உயர கழியின் மேலே ஏறி சுவாமி ஆடுவார். இதனுடைய எடைகள் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. முட்டுக்கட்டைகள் மட்டும் ஒரு ஒரு வருஷமும் புதுசா பண்ணுவாங்க. ஏன்னா ரெண்டு வாட்டிக்கு மேல உபயோகப்படுத்த முடியாது. அது ஒரு பத்து பதினைந்து டிராக்டர்ல தேருக்கு பின்னாடியே வரும். அவ்வளவு முட்டுக்கட்டைகள், கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எண்ணூறு முட்டுக்கட்டை ஒவ்வொரு, அதுக்கு தனியா ஒரு பந்தலே போட்டு நடக்கும். ரெண்டு மாசம் அது தனியா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. எதேதோ ஆவணப்படுத்துறோம், எதோ பெருசா பண்றோம். திருவாரூர் தேர் கட்டுமானம் அவசியம் ஆவணப்படுத்தப்பட்டு உலகத்திற்கு சொல்லப்பட வேண்டிய விஷயம். திரைசீலை இத்தனை நூறு முழம்னு அது பாட்டுன்னு கணக்கு இருக்கு. என்னென்ன வர்ணத்தில் வரணும், எங்கெங்க என்னென்ன தேவதைகள் இருக்கணும், இதுக்கெல்லாம் கணக்கு இருக்கு. இப்படியெல்லாம் கட்டப்பட்டு நான்கு வேதங்கள் நான்கு வர்ண குதிரைகளாக பிரம்மா அதன் நடுவிலே உட்கார்ந்து கொள்வார். நான்கு வேதங்கள் மட்டும் இதை இழுத்து விட முடியுமான்னா முடியாது. உலகத்துல இருக்கிற எல்லா தேர்லையும் நாலு குதிரை தான் இருக்கும். திருவாரூரில் மட்டும் நடுவுல ஒரு வியாழம் இருக்கும். அந்த வியாழம் பாம்பு மாதிரி இருக்கும். அதுதான் குண்டலினுடைய வடிவம். சுவாமியினுடைய தேர் புறப்படுது அப்படின்னா அந்த குண்டலினி புறப்பட்டு மேலெழுகிறதுங்கிறத காமிப்பது. இந்த நான்கு குதிரைக்கும் நடுவிலே சர்ப்பமாக வியாழ சர்ப்பம் ஒன்றையும் அலங்காரம் செய்து வைப்பார்கள். அதன் மேலே ஏறி சுவாமி புறப்பட்டு வருவார். ஒரு ஒரு குதிரையும் முப்பத்தி ரெண்டு அடி நீளம். அது போய் மூலையில திரும்புறதுக்கு ஒரு ஒரு மூலையும் திரும்ப ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஆகும். நம்ம பிரயத்தனம் ஒண்ணுமே இல்லைங்கிறது ஒரு ஒரு வருஷமும் தேர் நடத்தி முடிச்சாதான் தெரியும். ஒரு ஒரு இம்மி அளவும் அதில் நம் பிரயத்தனம் இல்லை என்பது அப்பதான் தெரிய வரும். அதுல எத்தனை ரிஷபங்கள் இருக்கணும், எவ்வளவு யாழங்கள், பாம்பு சர்ப்ப வியாழம், பிரம்மா, துவாரபாலகர் எல்லாத்துக்கும் கணக்கு இருக்கு. அவ்வளவையும் இத்தனை அடி இவ்வளவு ஒசரம் இப்படி எல்லாம் இருக்கணும்னு இத்தனை உருப்படிகள்னு இப்படித்தான் இருக்கும். நடுவுல இருக்கிறது தான் அந்த வியாழம். அதுதான் அந்த சர்ப்ப வடிவிலே இருப்பது, குண்டலினியுடைய அம்சமாக கருதப்படுவது. இந்த தேரில் ஏறி தியாகாதிராஜ மகாராஜர் புறப்பாடு கண்டருள்வார். உள்ளபடியே ராஜாங்கம்னா அந்த தேர் திருநாள்ல இருக்கணும். அவ்வளவையும் மறந்த அத்தனை அடியார்களும் இந்த ஆரூரா தியாகேசாங்கிற கோஷத்திற்கு